ஹாய், இனிய மதிய வணக்கம். யாழினி செல்லம், சாப்பிட்டியா? ஃபஸ்ட் லைக் போட்டிருக்கியா? ரொம்ப தேங்க்ஸ்மா. அஞ்சு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய மதிய வணக்கம். ஆர் பிரினோ, நீ போடலையா லைவ் லைக்கு? ஓகே ஓகே, ரெண்டு லைக் விழுந்திருக்கு, ரொம்ப நன்றி. இனிய மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டுட்டீங்களா? லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? இந்த பொம்மை அழகாக இருக்கா? அதனால் ஹார்ட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆர் பிரியா ஹாய் சொல்கிறீங்க. ஓகே ஓகே. உங்களோட நான் ஹாய் தம்பி, நல்லா இருக்கீங்களா? பாலாஜி தம்பி, உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே சாமி தான் போட்டிருந்தீங்க, சூப்பராக இருந்துச்சு. உங்களோட நிறம் பார்த்து பழகுவதை விட மனம் பார்த்து பழகினால் அது ஆயுள் வரை நீடிக்கும். ஆமாம் ஆமாம், கரெக்டு. ராஜா ஆர் ராஜா ப்ரோ வந்திருக்காங்க. ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? முகமது ஷாஹித் ஹாய் அம்மா சொல்கிறீங்க. ஹாய்ப்பா செல்லம், நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? உங்களோட நான் மிக்க ம- நன்றி மகிழ்ச்சி அளிக்கிறது சகோதரி. ஓகே ஓகே தம்பி.
உங்கள் பேர் ஞாபகம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டா. உங்களோட நான் போது உங்கள் பேர் ஞாபகம் இல்லாமல் இருக்குமா? அதுவும் பிறந்த நாள் அதுவும் வந்தீங்க, நான் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். அன்பு இல்லாத இடத்தில் பணம் மட்டுமே முழுமையாக இருக்கும். Correct correct. Mohammed Shahid, how are you அம்மா? நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? You are now me அம்மா. என்ன சொல்கிறீங்க எனக்கு சரியாக தெரியலீங்களே. உங்களோட நான் ஆமாம் கரெக்ட் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆமாம் ஆமாம் தம்பி. Mohammed Shahid, you are now me அம்மா சொல்கிறீங்க. என்ன சொல்கிறீங்க எனக்கு சரியாக அர்த்தம் எனக்கு புரியலை. You are now me அம்மா சொல்கிறீங்க. எனக்கு நான் படிப்பேன், எனக்கு அர்த்தம் சரியாக தெரியாது. நீங்கள் தமிழில் சொன்னால் நல்லாயிருக்கும். பேர் ஞாபகமாக இருக்குது. ஆமாம் ஆமாம் தம்பி, பிறந்த நாள் அதுவும் வந்தீங்க. உங்களோட நான் சொல்லும்போது நான் அன்றைக்கே போய் உங்கள் வீடியோ பார்த்தா அதெல்லாம் ப பர்த்டே பிறந்த நாள் அதுவும் உங்களை விஷ் பண்ணோம். அதனால் கண்டிப்பாக எனக்கு ஞாபகம் இருக்குது. முகமது ஷா என்னை உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறீங்க. நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க முகமது ஷாஹித். ஆனால் எது ஊரில் தானே இருக்கீங்க நீங்கள்? சவுதி அரேபியாவோ துபாய் ஏதோ மலேசியாவோ ஏதோ சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பத்தொன்பது பேர் நம்ம லைவில் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. இனிய மதிய வணக்கம். எல்லாரும் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிங்களா? ஆம் என் அன்பான அம்மா. ஆம் தெரியும்பா எனக்கு. உங்களுடன் நான் பாலாஜி சொல்லுவாங்க. பார்த்து பழகிய உறவுகள் பார்க்காமல் போனாலும் பார்க்காத தூரத்தில் உள்ள உறவுகள் பாசத்துடன் நம்மிடம் பேசும்போது மனதிற்கு மகிழ்ச்சியை தருகிறது. பாசமுடன் பாலா பாலாஜி. ஆமாம் ஆமாம் தம்பி. உங்களுடன் நான் என் உயிர் லட்டு அக்கா. ரொம்ப நன்றி நன்றி தம்பி. சாப்பிட்டீங்களா? லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? மதியம் சாப்பாடு. இருபத்தி ரெண்டு பேர் நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இனிய மதிய வணக்கம். முகமது ஷாஹித், எனக்கு தமிழ் செய்தி தெரியாது, மிகவும் வருந்துகிறேன். சரிப்பா சரிப்பா. உங்களுடன் நான் இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள்? நான் இன்னும் சமைக்கவே இல்லைப்பா. காலையில் இட்லி ஊற்றினேன்.
இட்லி வேர்க்கடலை சட்னி. அம்மா அதுவே சாப்பிட்டுடுறேன் மத்தியானம், எனக்கு இட்லியே கொடுத்துருமா அப்படின்னு சொன்னாங்க. சரி பார்த்தேன், நான் சமைக்கிறதே அம்மாவுக்காக தான். ஏன்னா வந்து அவர் நைட்டு தான் சாப்பிட வருவார், ஆஃபீஸில் சாப்பிட்டுவார். மத்தியானம் டிஃபன் கட்டி கொடுத்துட்டேன் அவருக்கு இட்லியும் வேர்க்கடலை சட்னியும். அவர் நைட்டில் எனக்கு சப்பாத்தி தான் வேணும், சாப்பாடு வேண்டாம் அப்படின்றாரு. பார்த்தேன் இன்றைக்கி அம்மாவும் இட்லி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்களுக்கு ஒரு ஈடு இட்லி ஊற்றி கொடுத்துட்டேன். எனக்கும் மூணு இட்லி எடுத்து வச்சுருக்கேன், நானும் சாப்பிட்ருவேன். ஆனால் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். செல்வா ப்ரோ வந்திருக்காங்க. ஹாய் மேம் சொல்கிறீங்க. வாங்க வாங்க ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? உங்களோட நான் மூணாவது லைக் சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி நன்றி பாலாஜி தம்பி. செல்வா ப்ரோ சொல்கிறாங்க ஹாய் மேம் சொல்கிறீங்க. ஹாய் ப்ரோ, கூகுள் என்று தான் சொல்கிறேன். அப்படிங்களா? என்ன சொல்கிறீங்க, எனக்கு சரியாக புரியலை. முகமது ஷாஹி கூகுள் என்று தான் சொல்கிறேன்னு சொல்கிறீங்க. என்ன போட்டிருக்கீங்க? எனக்கு தமிழ் செய்தி தெரியாது, மிகவும் வருந்துகிறேன். ஓகே ஓகேப்பா. இருபத்தி மூணு பேர் நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இனிய மாலை வணக்கம். உங்கள் ஃபேஸ் காட்டலையா மேம்? இந்த நான் சரி இந்த பொம்மை அழகாக இருக்கே, அதனால சரி இந்த பொம்மையை காமிக்கலாம்னு சொல்லிட்டு பொம்மையை காமிச்சிட்டு இருந்தேன். ஹாய் எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். ஓகேவா? சாமி தம்பி அக்கா சொல்கிறாங்க. வாங்க சாமி தம்பி, நல்லா இருக்கீங்களா? மதியம் சாப்பாடு சாப்பிட்டுட்டீங்களா? தெய்வீகமான முகம் அக்காக்கு. ரொம்ப நன்றி நன்றி தம்பி. சாமி தம்பி சொல்கிறாங்க சாப்பிட்டியா அக்கா? இன்னும் சாப்பிடலப்பா, இன்னைக்கு சமைக்கலை. காலையில் இட்லி வேர்க்கடலை சட்னி பண்ணி மாமாவுக்கு டிஃபன் பண்ணி கொடுத்தேன். அம்மா சொன்னாங்க எனக்கு இட்லி வேர்க்கடலை சட்னியே மத்தியானத்துக்கு கொடுத்துருமா, நான் அதுவே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து இன்னைக்கு இட்லி வேர்க்கடலை சட்னி தான் அவங்களுக்கு ஒரு ஈடு ஊற்றி கொடுத்துட்டேன். எனக்கு மூணு இட்லி வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கேன், இனிமேல் தான் சாப்பிட்ணும். மாமா எங்கே? மாமா வேலைக்கு போயிருக்காரு. இந்த பொம்மை கண்ணு திறந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும்ல. கண்ணு மூடிக்கிட்டே இருக்குது. நான் இப்போ தான் பார்த்தேன். கண்ணு மூடி கண்ணு திறந்தா எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சாமி தம்பி ஏசி ஆன் பண்ணு. கரண்ட்டு ஃபேனே ஸ்லோவாக போகுது, நான் எங்கே ஏசி ஆன் பண்ணுறது? பாரு எவ்வளோ ஸ்லோவாக போகுதுன்னு காமிக்கிறேன் பாரு. அஞ்சில் வச்சுருக்கேன். இந்த ஃபேன் எவ்வளோ ஸ்லோவாக போகுது. இந்த ஃபேன் வந்து பயங்கர சத்தம் கேட்கும். ஜெட் ஃபேன் இது. இது வாங்கி பதிமூணு வருஷம் ஆகுது இந்த ஃபேனு. இருந்து இருந்து ஸ்பீடாக போகுது, மெல்லமாக போகுது, தெரியுதா?
இந்த பாருங்க எவ்வளோ தெரியுதா? ஸ்லோவாக போகுது, திடீர்னு ஸ்பீடாக வராது பார்த்தீங்களா? இதில் ஏசி எடுக்காது. சரியா? ஏசி போட்டால் ஏசி வந்து நமக்கு ஃபால்ட்டு கொடுக்கும். ஏற்கனவே அது போயிட்டு போயிட்டு வருது. இன்னும் நம்ம ஏசி போட்டோம்னா இன்னும் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும். அதான் ஏசி போடாமல் கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கேன். நம்ம ஏரியாவில் வந்து கரண்ட்டு ப்ராப்ளம், லோ பவர் இருக்கும். ஆமாம் ஆமாம், கரண்ட்டு ப்ராப்ளம். நைட்டெல்லாம் ஏசியே ஒர்க் ஆகாது. ஏன்னா நிறைய பேர் ஏசி வச்சுருக்காங்க. செம்ம வெயில் அடிக்கும் கிராமம்ல, செம்ம வெயில் அடிக்கும். நிறைய பேர் நைட்டில் ஏசி போடுவாங்க. இங்கே வந்து அங்கங்கே வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்ம் இருக்காது, எங்கேயோ கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கும். அதனால அந்த பவர் வந்து ரொம்ப எடுக்காது. நாங்கள் ஏசி ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா போடாமல் இருந்தாலும் ப்ராப்ளம் வருது, போட்டாலும் ப்ராப்ளம் வருது. நம்ம என்ன பண்ணுறது? காலையிலே போட்டுருங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டு காலையில் ஒரு ஒம்போதரை மணிலேருந்து பத்து மணி அந்த மாதிரி போட்டோன்னா கொஞ்சம் யாரும் எடு ஏசி போட மாட்டாங்க அவ்வளோவா. அந்த நேரத்தில் போட்டால் ஓட விடணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா தேனி வந்து கூடு கட்டிடுதா. இன்னைக்கு போட மறந்துட்டேன். நைட் பவர் கட்டு எங்கள் ஊரில். அப்படியா? இங்கே அடிக்கடிக்கு பவர் கட் ஆகும், என்ன பண்ணுறது? மதியம் என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில் சாமி தம்பி? எட்டு பேர் நம்ம லைவ் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. சாமி தம்பி மட்டும்தான் நம்மக்கிட்ட சேட் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. டிவி ரிப்பேர் பண்ணிட்டியா? இன்னும் பண்ணவில்லை. அது மேலே இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை டிவி மேலே. அதனால் சரி எப்போ ஃபோன் பண்ணி இதுக்கு எலெக்ஷன் முன்னாடி சொன்னோம், எப்போ வராங்களோ வரட்டும்னு சொல்லிட்டு விட்டாச்சு. திடீர்னு வந்து அவங்க ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா எங்கே போகிறது? இல்லை அப்படியே இந்த மாதம் ஃபுல்லாக ஓட்டிடலாம், வந்தாலும் சம்பளம் வந்ததுக்கப்புறம் வாங்கன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு நானும் ஃபோன் பண்ணாமல் இருக்கேன். டொமேட்டோ ரைஸ் அவங்க வீட்டில்? Okay okay. பாப்பா எங்கே? பாப்பாலாம் அவங்கவுங்க வீட்டில் இருக்காங்க. வெயிலில் செம்ம வெயில், எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் சைலண்டாக படுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏஜிஎஃப் ஹாய் அம்மா. வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் நம்ம லைவுக்கு வரலை. நான் நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஃபேஸ் காமி. சாப்பிட்டாச்சா அம்மா? இன்னும் சாப்பிடலப்பா, இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க லஞ்சு? அஞ்சு பேர் நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இனிய மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பாடு சாப்பிட்டாச்சா? உடம்பு சரியில்லையா உனக்கு அக்கா? ஆமாம்ப்பா, அதனால தான் நான் ஃபேஸே காட்டல. குணசுந்தரி சிஸ்டர் ஹாய் அக்கா. நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன ஆச்சு? அது நேற்று ஓட்டு போடுறதுக்கு இங்கேருந்து நடந்து போயிட்டு வந்தோமா வெயிலில். உடம்பு வந்து எனக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. ஏன்னா எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குல்ல, நல்லா ரொம்ப வெயிலில் போகக்கூடாது, ரொம்ப நடக்க நடக்கணும், நல்லா நடக்கணும். அது எப்போன்னா ஒன்று காலையில் இல்லைன்னா சாயந்தரம். வெயிலெல்லாம் போயிட்டு வந்தால் ரொம்ப தூரம் நடந்தால் எனக்கு வந்து மூச்சு வாங்க ஆரம்பிச்சிரும், ஹார்ட் வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நான் நடக்கக்கூடாது. நேற்று இத்தனைக்கும் குடம் எடுத்துகிட்டு தான் போயிட்டு வந்தேன். ஆனால் செம்ம வெயில், எனக்கு உடம்புக்கு ஒத்துக்கல, அது ரொம்ப டயர்டாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். டேப்லெட் போடு. போட்டேன்ப்பா, டேப்லெட் போட்டேன். இருந்தாலும் அந்த டயர்டு வந்துருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி தான் இருக்கும் எனக்கு. அதுதான் நான் டயர்டாக ஆகக்கூடாதுன்னு தான் நான் பார்த்து பார்த்து நடந்துப்பேன். சமையல்லாம் நான் பண்ணாமல் இருந்தேன். எங்கள் அம்மாவுக்காக தான் நான் சமையல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் பொறுமையாக, நான்லாம் ஆஃப் அன் ஹவரில் சமையல் செய்கிறவ, ஒன்றரை ஹவர் ரெண்டு ஹவர் நிதானமாக பொறுமையாக செய்வேன் சமையல்லாம் இப்போல்லாம். அது நேற்று இங்கே போயிட்டு வந்தது எனக்கு உடம்புக்கு ஒத்துக்கல வெயில். என்ன சமையல் அம்மா? ஏஜிஎஃப் தம்பி கேட்குறாங்க. இன்றைக்கி நான் சமைக்கலப்பா. இன்றைக்கி வந்து காலையில் வேர்க்கடலை சட்னியும் இட்லியும் ஊற்றினேன். அப்பாவுக்கு கட்டி கொடுத்தேன் டிஃபனு. அப்பா லஞ்ச் வந்து ஆஃபீஸ்லேயே சாப்பிட்ருவாரு. எங்கள் அம்மாவுக்கும் நான் சமையல் பண்ணுறதுனால எங்கள் அம்மா சொன்னாங்க, எனக்கும் வேர்க்கடலை சட்னி இட்லியே கொடுத்துருமா மத்தியானத்துக்கு நாங்கள். ஸோ நானும் அதே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இட்லி ஊற்றி கொடுத்துட்டு நான் ஊற்றி வச்சுருக்கேன். இட்லியும் வேர்க்கடலை சட்னி இனிமேல் தான் நான் சாப்பிடணும்.
சாய் லக்ஷ்மி அக்கா, எங்கள் ஊரில் தேர். அப் ஆமாம் ஆமாம், மதுரையிலையா? மதுரை தானே? சித்திரை திருவிழாங்களா? Bhaskaran Kannan, good afternoon all brothers and sister and குட்டீஸ் அண்ட் பாப்பாஸ். பா சாமி தம்பி மாமா வந்திருக்காரு பாரு லைவில். குணசுந்தரி சிஸ்டர் உடம்பு பார்த்துக்கோங்க. ஆ பார்த்துக்கிறேன் சிஸ்டர். அது வெயிலில் போயிட்டு வந்தது எனக்கு உடம்புக்கு ஒத்துக்கல, வேறு ஒன்றும் இல்லை சிஸ்டர், சரிங்களா? அதுதான் வெயிலெல்லாம் போகவே மாட்டேன். சரி இவர் இருந்திருந்தானா இவர் கூட வண்டியில் போயிட்டு வந்துட்டுருப்பேன். இவர் காலையில் ஓட்டு போட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டார். அதனால் சரி நான் போயிட்டு வந்தேன் எங்கள் ஓரவத்தி அவங்க கூட. மாமா சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க சாமி தம்பி. உடம்பை பார்த்துக்கோங்க அம்மா சொல்லி. கண்டிப்பாக பார்த்துக்கிறேன் தம்பி, ஏஜிஎஃப் தம்பி கண்டிப்பாக பார்த்துக்கிறேன். எங்கே லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? குணசுந்தேஷன் நானும் ஊரில் தான் இருக்கேன் சிஸ்டர். அப்படிங்களா சிஸ்டர்? ஓகே ஓகேங்க சிஸ்டர். செம்ம வெயிலா அப்பா, பயங்கர வெயிலாக இருக்குது. மோனமதில் விளாக்ஸ் வாங்க செல்லம். ஹாய்மா, குட் ஆஃப்டர்நூன் சொல்கிறீங்க. குட் ஆஃப்டர்நூன் செல்லம், நல்லா இருக்கீங்களா? பாஸ்கரன் கார்டன் முகத்தை காமிங்கோ ரமா. காமிக்கிறேங்க பாஸ்கர், இந்த முகத்தை காமிக்கன்னு சொல்கிறீங்க. சாமி தம்பி போ தூங்கு அப்படி சொல்கிறீங்க. தூங்கிட்டு தான் எந்திரிச்சேன். தூங்கிட்டு எந்திரிச்சு தான் சரி லைவ் போடலாமேன்னு போட்டேன். காலையிலே என்னால் போட முடியல, சரி போடலாமேன்னு போட்டேன். ஏஜிஎஃப் தம்பி சொல்கிறாங்க நேரத்துக்கு சாப்பிடுங்கம்மா. கண்டிப்பாக சாப்பிட்றேன் தம்பி, கண்டிப்பாக சாப்பிட்றேன். சாமி தம்பி என்ன லவ்வா மாமா? ஏங்க சாமி தம்பி கேட்குறாங்க, நீங்கள் முகத்தை காட்டுன்னு சொன்னீங்கல்ல, என்ன லவ்வா மாமா அப்படின்னு கேட்குறாங்க சாமி தம்பி. அது கொட்டாய் வந்துக்கிட்டே இருக்குங்க. தூங்கி எந்திரிச்சேன்ல, கொட்டாய் விட்டுக்கிட்டே இருக்கேனா, அதில் சும்மா நம்ம லைவ்ல முக கொட்டாய் விட்டுக்கிட்டே இருந்தால் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கல்ல, அதனால தான் வந்து பொம்மை வச்சு, பொம்மை வேறு அழகாக இருக்குல்ல, அது சரி பொம்மை வச்சு போட்டேன். சரிங்களா?
நோ நோ பாசம் அப்படி சொல்றாரு. ஆமாம், அது நான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்ல, அவர் பயந்துட்டார். என்னடா இது உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்களே, முகம் எப்படி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். வேற ஒன்றும் இல்லை. யாருக்கு ஓட்டு போட்ட ஒரு லெட்டர் சொல்லு. ஆஹா, அதெல்லாம் சொல்லக்கூடாது வெளியே, அதெல்லாம் தப்பு. சாமி தம்பி ஓகே மாமா அப்படின்னு சொல்கிறாரு. சாமி தம்பி ம் சொல்கிறாங்க. இந்த பொம்மை எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. பை பை டு ஆல் அப்படி சொல்கிறாங்க. ஓகே ஓகேங்க. லஞ்ச் இன்னும் சாப்பிடல நீங்கள்? சாமி தம்பி எங்கள் ஊரில் முரசு தான். அப்படியா? தெரியலப்பா, முரசுன்னா என்னன்னு தெரியலையே. சாமி மாமா அப்படின்னு கூப்பிட்றாரு. பாய் மாமா அப்படின்னு சொல்கிறாரு சாமி தம்பி. ஓகே, நம்மளும் லைவை முடிச்சுக்கலாம். நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம். எல்லாரும் சீக்கிரம் சாப்பிட்ருங்க. நான் லைவை முடிச்சுக்கிறேன். பாஸ்கரன் கார்டன் பாய் சாமி தம்பி சொல்கிறாங்க. நானும் லைவை முடிச்சுக்கிறேங்க. ஓகே அக்கா சொல்கிறாங்க சாமி தம்பி. ஓகேப்பா, நான் லைவை முடிச்சுக்கிறேன். Bye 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 bye.